எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம். எசேக்கியேல் ஒரு ஆசாரியன். எருசலேம் நகரத்தின் மீது பாபிலோன் முதலாவது தாக்குதல் நடத்திய போது அவர் இங்கே வாழ்ந்து வந்தார். எப்படியோ அவர்கள் அந்த நகரத்தை விட்டு வைத்தார்கள். ஆனா அவங்க சிறைபிடிச்ச இஸ்ரவேலில் முதல் கூட்டத்தை அடிமைகளா கொண்டு போனாங்க. எசேக்கியேல் அவர்களில் ஒருத்தரா இருந்தாரு. அதனால இந்த புத்தகம் இவையெல்லாம் நடந்து 5 வருடங்களுக்கு பிறகு ஆரம்பமாகுது. எசேக்கியேல் அவனுடைய இஸ்ரவேல் அகதிகள் முகாமுக்கு பக்கத்துல இருக்கிற நீர்ப்பாய்ச்சலான நதியின் கரையில உட்கார்ந்து கொண்டிருந்தாரு. அது அவருடைய 30வது பிறந்த நாள். இந்த வருஷத்துல தான் அவர் எருசலேம்ல ஆசாரியனா நியமிக்கப்பட்டிருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் திடீர்னு எசேக்கியாவுக்கு ஒரு தரிசனம் உண்டாகுது. அவர் ஒரு புயல் மேகம் நெருங்கி வருவதை பார்க்கிறாரு. அந்த மேகத்தின் உள்ளே 4 வித்தியாசமான ஜீவன்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விரிந்த செட்டைகளோடு இருக்கின்றன. இந்த ஜீவன்கள் ஒவ்வொன்றும் 4 முகங்களை கொண்டிருக்கு. அதன் பின்பு அவர் 4 சக்கரங்களை பார்க்கிறாரு. ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சக்கரம். பின்பு அந்த ஜீவன்களின் செட்டைகள் ஒரு திகைப்பூட்டும் தளத்தை ஆதரித்திருந்தன. அந்த தளத்தின் மீது சிங்காசனம் இருந்துச்சு. அதற்கு பிறகு அந்த சிங்காசனத்தின் மீது மின்னுகின்ற மற்றும் நெருப்பினால் மூடியிருக்கும் மனிதனை போன்ற ஒரு ஜீவன் அமர்ந்திருக்கு. அப்புறமா திடீர்னு எசேக்கியேல் தான் பார்க்கிறது என்னன்னு உணர்றாரு. அவர் அதை கர்த்தருடைய மகிமையை ஒத்திருக்கும் தோற்றம் என்று சொல்றாரு. அது தேவன் தம்முடைய ராஜரீக சிங்காசனமாகிய ரதத்துல சவாரி செய்யும் காட்சியாகும். இப்போ மகிமை என்ற வார்த்தை எபிரேய மொழியில கவோத், அதன் அர்த்தம் கனமான அல்லது குறிப்பிடத்தக்க என்பதாகும். வேதாகம ஆசிரியர்கள் தேவன் ஒருவரை தனிப்பட்ட விதத்தில் சந்திக்கும் போது அவரது மாம்ச தோற்றத்தையும் தேவனுடைய முக்கியத்துவத்தின் வெளிப்பாட்டையும் விளக்குவதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த தரிசனத்துல இருக்கிற உருவங்கள் யாத்ராகம புத்தகத்துல சீனாய் மலை மேல தேவன் தோன்றிய போது நடந்த சம்பவத்தை போலவே இருக்கு. அதோட இது உடன்படிக்கை பெட்டியின் மேலுள்ள தேவனுடைய பிரசன்னத்தின் சித்தரிப்பை போலவே இருக்கு. இதுதான் உண்மையிலேயே எசேக்கியேலுடைய தரிசனத்தை பற்றின மிகவும் ஆச்சரியமான காரியமாகும். தேவனுடைய மகிமை பாபிலோனில் என்ன செய்கிறது? இது எருசலேம் தேவாலயத்தில் உள்ள உடன்படிக்கை பெட்டியின் மேல இருக்க வேண்டும் அல்லவா? அதனால எசேக்கியேல் புத்தகத்தினுடைய முதல் பகுதியானது இந்த கேள்வியை ஆராய்வதோடு ஆரம்பமாகுது. இங்கே எசேக்கியேல் இஸ்ரவேலரின் முரட்டாட்டத்தை குற்றம் சாட்ட ஆரம்பிக்கிறாரு. முதலாவது தேவன் ரதத்தின் சிங்காசனத்திலிருந்து எசேக்கியேலோடு பேசி அவரை ஒரு தீர்க்கதரிசியாக நியமிக்கிறாரு. இஸ்ரவேலர்கள் தேவனுடனான அவர்களுடைய உடன்படிக்கை ஒப்பந்தத்தை பலவிதமான வழிகளில் மீறினதால எசேக்கியேல் அவர்களை குற்றம் சாட்டுறாரு. இஸ்ரவேலர்கள் மற்ற தெய்வங்களை விசுவாசிச்சு விக்கிரகங்களை வணங்குறாங்க. இவை அனைத்தும் அநேகமான சமூக அநீதி மற்றும் வன்முறைக்கு நேராக கொண்டு சென்றது. ஆகவே முடிவாக ஜனங்களை எச்சரிப்பதற்காக தேவன் எசேக்கியேலை நியமிக்கிறாரு. எசேக்கியேல் அடிமையாக கொண்டு போகப்பட்ட பாபிலோனியருடைய முதல் தாக்குதல் என்பது மற்றொன்றோடு ஒப்பிடப்பட போகிறது. எருசலேமும் அதன் ஆலயமும் உடனடி அழிவை சந்திக்கிறது. அவருடைய செய்தி முழுவதும் சென்றடைய எசேக்கியேல் வார்த்தைகளையும் அடையாள செயல்களையும் பயன்படுத்துறாரு. இவைகள் ஒரு விதமான தெரு நாடகங்கள் போன்றதாகும். எசேக்கியேல் பொதுவெளியில் சென்று உவமைகளைப் போன்ற தனது தீர்க்க தரிசன செய்தியை மிகவும் வினோதமான வழியில் வெளிப்படுத்த துவங்குவாரு.
எருசலேமை போன்ற ஒரு சிறு மாதிரியை கட்டும்படியாகவும் பின்பு அதன் மீது தாக்குதல் நடத்தும்படியாகவும் அவனுக்கு சொல்லப்பட்டது. அவன் தன்னுடைய எல்லா தலைமுடியையும் சிரைத்து பின்பு அதை ஒரு பட்டயத்தால் வெட்ட வேண்டும். இன்னும் உச்சகட்டமாக பாவ நிவாரண பலியின் நாளில் தப்பி செல்லும் ஆட்டுக்கடாவை போன்று அவர் அரங்கேற்ற வேண்டியதாக இருந்தது. அவர் ஒரு வருஷத்திற்கு மேலாக பக்கவாட்டில் படுத்துக்கொண்டு மோசமான உணவிற்கு அடையாளமாக அசிங்கத்தின் மீது சமைத்த உணவை சாப்பிடுவார். அதற்கு அர்த்தம், எருசலேம் கைப்பற்றப்படும் போது மக்கள் அப்படிப்பட்ட உணவை தான் சாப்பிட வேண்டியிருக்கும். மற்றும் இவை எல்லாவற்றிலும் மிகவும் வருத்தமளிக்கும் காரியம் என்னன்னா, ஒருவரும் நீ சொல்வதை கேட்க மாட்டார்கள் என்று தேவன் எசேக்கியேலுக்கு தந்த சோகமான செய்திதான். இஸ்ரவேலர்கள் தங்களுடைய முரட்டாட்டம் மற்றும் கடினமான இருதயத்தால் எசேக்கியேலை நிராகரிப்பார்கள். இது வனாந்திரத்துல ஜனங்களுடைய முரட்டாட்டத்திற்கு பின்பு ஒரு நாள் மக்கள் அடிமைகளாக்கப்படுவார்கள் என்று மோசே கணித்த மக்களை குறித்ததான மோசேயினுடைய விளக்கத்தை நினைப்பூட்டுகிறது. இவையெல்லாம் நிறைவேறுவதை காணும் துரதிருஷ்டமான பாக்கியத்தை எசேக்கியேல் பெற்றார். அதனால கலங்கி போன எசேக்கியேல் தன்னோட வேலையை செய்ய தொடங்குறாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு இன்னொரு தரிசனம் உண்டாகுது. இது ஆலயத்தை பற்றின தரிசனம். அவர் ஆலயத்திற்கு தரிசனத்தின் வாயிலாக ஒரு பயணம் மேற்கொண்டு அவர் இல்லாத நேரத்துல அங்க என்ன நடக்குது என்பதை பார்க்கிறாரு. அது சரியானதா இல்ல. ஆலயத்திற்கு முன்பாக வெளிமுற்றத்துல அவர் ஒரு பெரிய விக்கிரக சிலையை பார்க்கிறாரு. அதன் பின்பு இஸ்ரவேலின் மூப்பர்கள் ஆலயத்தின் உள்ளேயும் வெளியேயும் மற்ற தெய்வங்களை வணங்குவதை பார்க்கிறாரு. பின்பு அவர் இஸ்ரவேலின் பெண்களை பார்க்கிறாரு. அவர்கள் தம்மூஸ் என்னும் பாபிலோனிய கடவுளை வணங்குறாங்க. தேவனுடைய மகிமையான சிங்காசனத்தின் ரதம் ஆலயத்திலிருந்து மேலே எழும்பி விலகி செல்வதோடு தரிசனம் முடியுது. அது விலகி கிழக்கே சென்று பாபிலோனை நோக்கி போகின்றது. ஆகவே 11ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய மகிமை பாபிலோனில் ஏன் எப்படி எசேக்கியேலுக்கு தோன்றியது என்பதை பார்க்கிறோம். இஸ்ரவேலரின் விக்கிரக வழிபாடு மற்றும் அவர்களுடைய உடன்படிக்கை மீறல்கள் தேவன் தம்முடைய ஆலயத்தை விட்டு விலகுவதற்கு மிகவும் வெளிப்படையான குற்றமாக மாறின. அவைகள் அவரை விலக செய்தது. அவர் அவர்களை அழிவுக்கு நேராக கொடுக்கிறார். ஆனா தேவன் அவருடைய மக்களை கைவிடவில்லை. மாறாக அவர் அடிமைகளாக்கப்பட்டவர்களோடு அவரும் செல்கிறார். ஆகவே 11ஆம் அதிகாரத்துல இந்த தரிசனத்தோட முடிவுல இஸ்ரவேலர்களில் மீதமுள்ளவர்களை திரும்ப தேசத்திற்கு கொண்டு வருவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்றாரு. அதோடு அவர்களுடைய கல்லான இருதயங்களை நீக்கி புதிய சதையான மென்மையான இருதயத்தை அவர்களுக்கு தருவேன் என்றும், அதனால அவர்கள் அவர்களுடைய தேவனை நேசித்து உண்மையா அவரை பின்பற்றுவார்கள். இது நம்பிக்கையின் சிறிய வெளிச்சமாகும். இது உடனடியாக ஏற்பட போகும் அழிவின் உண்மைத்தன்மையின் அடியில் விரைவாக மறைந்துள்ளது. ஆனா 11ஆம் அதிகாரம் முக்கியமான மாற்றமாகும் மற்றும் மீதமுள்ள புத்தகம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள இது நமக்கு உதவுது. அடுத்த 3 பகுதிகள் தேவனுடைய நியாய தீர்ப்பு குறித்ததான மொத்த அறிவிப்புகளாகும். அது முதலாவது இஸ்ரவேல் மீதும், பின்பு இஸ்ரவேலை சுற்றியுள்ள தேசங்கள் மீதும், பின்பு எருசலேம் மீதும். ஆனா அதற்கு பின்பு 11ஆம் அதிகாரத்தின் நம்பிக்கையுள்ள முடிவுரை புத்தகத்தின் கடைசி 3 பகுதிகளில் வளர்ச்சியடையுது. முதலாவது இஸ்ரவேலுக்கான நம்பிக்கை, பின்பு தேசங்களுக்கு, அதன் பின்பு எல்லா படைப்புகளுக்கும். அதிகாரங்கள் 12 முதல் 24 வரை இஸ்ரவேலின் மீது வரப்போகும் தேவனுடைய நியாய தீர்ப்பின் மேல் கவனம் செலுத்துது. அது மட்டுமல்லாமல் இது கவிதைகள் மற்றும் கட்டுரைகளின் மாறுபட்ட தொகுப்பாகும்.
இங்கே எசேக்கியேல் உவமை மற்றும் உருவகத்திற்கான தம்முடைய விருப்பத்தை காண்பிக்கிறார். அவர் இஸ்ரவேலை ஒரு எரிந்த பயனில்லாத குச்சியாகவும் மற்றும் முரட்டாட்டமான மனைவியாகவும் பிடிபடும் ஆபத்தான பொங்கி எழும் சிங்கமாகவும் மற்றும் இரண்டு வேசிகளான சகோதரிகளாகவும் சித்தரிக்கிறார். இவை அனைத்தும் அழிவில் முடிகின்ற இஸ்ரவேலரின் புத்தி இல்லாத முரட்டாட்டம் மற்றும் விக்கிரக வழிபாட்டின் சித்தரிப்புகளாகும். இந்த பகுதியில எசேக்கியேலும் ஒரு வழக்கறிஞரை போல நடந்து கொள்றாரு. அவர் வழக்கை விவாதிக்க துவங்குறாரு. முதலாவதாக பல நூற்றாண்டுகளாய் உடன்படிக்கை மீறுதலுக்கு பிறகு எருசலேமின் அழிவு உண்மையாகவே தகுதியானது என்பதுதான். மற்றும் நோவா, தானியேல் அல்லது யோபு போல இந்த உலகத்தின் மிகவும் நீதிமான்களான இவர்கள் வாழ்ந்து இஸ்ரவேலரை காப்பாற்றும்படி தேவனிடத்தில் ஜெபம் செய்தாலும் தேவன் அவர்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது மிகவும் தாமதமானது. அதனால தேவனுடைய நன்மையானது இஸ்ரவேலின் சந்ததியின் மீது அவர் தமது நீதியை கொண்டு வர வேண்டும் என்று கேட்கிறது. அடிமைகளாக்கப்படுவது தவிர்க்க முடியாததாக மாறிவிட்டது. அவர்கள் திரும்பி வர முடியாத நிலைக்கு அடைந்துவிட்டனர். இதைத் தொடர்ந்து எசேக்கியேல் முதலாவது இஸ்ரவேலை சுற்றியுள்ள தேசங்களின் மீதும் அதன் பின்பு அந்த நிலப்பரப்பில் மிகவும் வலிமை வாய்ந்த இரண்டு மாநிலங்களான எகிப்து மற்றும் தீரு மீது கவனம் செலுத்துறாரு. இஸ்ரவேல் இந்த தேசங்களுடன் கூட்டணி வைத்து அவர்களுடைய தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால தீரு மற்றும் எகிப்தின் ராஜாக்கள் ஆணவத்தோடு தங்களை தாங்களே தெய்வங்களாக காட்டிக்கொண்டு அவர்களுடைய சொந்த விருப்பத்தின்படி எது சரி எது தவறு என்பதை தீர்மானித்துக் கொள்வதால் தேவன் அவர்களை குற்றம் சாட்டுறாரு. தேவன் இந்த ராஜாக்களுடைய பெருமைக்கு அவர்களையே பொறுப்பாக்குறாரு. அதோடு அவர்களை வீழ்த்த தேவன் பாபிலோனை பயன்படுத்தப் போவதா அறிவிக்கிறாரு. அவர்கள் எல்லோரும் சேர்ந்து தேவனுடைய நீதியை எதிர்கொள்வார்கள். மிகவும் தீவிரமான இந்த பகுதிகளை தொடர்ந்து 33ஆம் அதிகாரத்துல ஒரு சிறுகதை வருகிறது. எசேக்கியேலை எருசலேமிலிருந்து வந்த அகதி ஒருவன் சந்தித்து பாபிலோன் எருசலேம் நகரத்தை தாக்கியதா அவருக்கு அறிக்கையை அளிக்கிறான். பட்டணம் விழுந்து போனது மற்றும் ஆலயமும் அழிக்கப்பட்டது. எசேக்கியேலின் கடுமையான எச்சரிக்கைகள் உண்மையாகின. ஆனா 11ஆம் அதிகாரத்தின் முடிவை நினைவில் கொள்ளுங்கள். அது சம்பவத்தின் முடிவு இல்ல. அதனால அடுத்த வீடியோவில் எசேக்கியேலுடைய நம்பிக்கையின் ஆழமான தரிசனத்தை நாம ஆராய்வோம். ஆனா இப்போதைக்கு இதுதான் எசேக்கியேல் புத்தகத்தின் முதல் பாதியாகும்.